த்ரில்லிங்காக இருக்குது. சஸ்பென்ஸ் மூவி எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும், தியேட்டரில் வந்து பார்க்கணும்.
எல்லாமே நல்லா இருந்துச்சு.
மரபலியை பேஸ் பண்ணி இந்த கிரைம் எப்படி நடக்குதுன்றத சொல்கிற ஒரு படம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஜானர்.
நல்லா இருக்குண்ணா. மூட நம்பிக்கையெல்லாம் ஒழிக்கிற மாதிரி
த்ரில்லிங்காக இருந்துச்சு.
சீனுக்கு சீன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. நல்ல த்ரில்லிங்காக இருக்குது. நல்லா இருக்குது சார். 2 மணி நேரம் டைம் போனதே தெரியல படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு எனக்கு வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ்டாக இருந்தேன். செகண்ட் ஹாஃபில் வந்துட்டு ஓகே புரியுது. வந்து இப்போ நம்ம அது படம் பார்க்கணுன்னா அங்கே இங்கே பார்த்தா புரியாது, நல்லா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், அதனால தான் நமக்கு புரியும். திடீர்னு அங்கே பார்த்து இங்கே பார்த்தா அது சீன் கட் ஆகிடும், என்னடா அங்கே நடந்தது அந்த மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலி நான் என் பையனா ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தான் படத்தை.
ஹாரர் படம் மாதிரி தான் இருக்கு. செம்மையா இருக்கு, நல்லா இருக்கு.
மக்கள் எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். சின்ன பசங்க முதல் கொண்டு உட்காந்து தைரியமாக பார்க்கலாம் அந்த படத்தை. ஸ்டோரியில் வந்து கண்டினியூஷன் சூப்பராக இருந்துச்சு சார். எங்கேயுமே ட்ராப் ஆகலை. அந்த கதை என்னவோ அதை நோக்கி ஃபுல்லாக கொண்டு போயிருக்காங்க. செகண்ட் பார்ட் வரும்னு எதிர்பார்க்குறேன் நான் இந்த படத்துக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் முதல் லாஸ்ட் வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இனி அடுத்தது என்ன நடக்கும் நடக்கும் ஒரு நினைப்பா.